அண்மையில வந்து ஒரு வட இந்தியர்கள் சில பேர் இங்க வந்து செயின் ஸ்நாக்கிங் திடீர்னு ஈடுபட்டாங்க. ஈடுபட்ட உடனே ஃபிளைட்ல போய் ஏறிட்டாங்க. டிஜிபி அருண் தலைமையில போய் பிடிச்சாங்க. அவங்கள போயிட்டு ரீச் பண்ண முடியலன்னு டிஜிபி அருண் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில ஏன் ரீச் பண்ண முடியலன்னு சொல்றாரு. அவங்க ஊருக்கு போனா அவங்க ஊர்லயே விட மாட்டேறாங்க, அது பெரிய சிக்கலா இருக்கு, கைது பண்ணவே முடியலன்றாரு.
ஆமா ஆமா, அவன் ஊருக்கு போனா அவன் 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 நான் கேக்குறேன்ல, ஒரு அதிகாரி ஊருக்கு போகும்போதே உள்ள விட மாட்டேங்கிறான்.
ம் ம் ஆ ஆ
அவனுக்கு இருக்கிற உணர்வு உனக்கு எங்க போச்சு? இதை கேட்போம் நம்ம.
ம் ம்
அவன் அவன் ஊருக்குள்ள வெளியில இருந்து வரவன் அதிகாரியாவே இருந்தாலும் இந்திய அரசால அனுமதிக்கப்பட்டவனாவே இருந்தாலும், தம்பி நீ யாரு வெளியில போ அப்படிங்கிறான்.
ம் மொத்த ஊரே சேர்ந்து.
மொத்த ஊரே சேர்ந்து. அப்ப நம்ம என்ன பண்ணணும் சொல்லுங்க?
ம்
நம்ம என்ன பண்ணணும்?
ம்
மொத்த ஊரும் சேர்ந்து சொல்லணும்ல. ஆனா இப்ப மொத்த ஊரும் சேர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம்? வந்தாரை வாழ வைப்போம், வந்தாரை ஆள வைப்போம்.
ம் ம்
இதுதான் நம்மளோட கிட்ட யார் திருந்தணும்? மக்கள் திருந்தணும். அதுக்கு தான் நம்ம தொண்டை தண்ணி வத்த பேசிட்டு இருக்கோம். இதுல நீங்க வந்து ஆளும் கட்சியவோ எதிர்கட்சியவோ மத்தவங்களையோ குறை சொல்றதை விட நம்மை நாம் நொந்து கொள்ளணும்.
ம் ம் ம்.
தமிழர்கள் தான் இது. தமிழர்களுக்கு புரிதல் இல்லாதனாலதான் இவ்வளவு ஒரு அவலத்துல நம்ம மாட்டிட்டு இருக்கோம், இவ்வளவு பெரிய ஆபத்துல. இன்னைக்கு இந்த புரிதலை உணராத ஒவ்வொரு